கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவரின் மகிழ்வே உங்களது வலிமை. நெகேமியா 8ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். நீங்கள் போய் கொழுத்தவற்றை உண்டு இனிய திராட்சை ரசத்தை குடியுங்கள். எதுவும் தயார் செய்யாதவருக்கு சிறிது அனுப்பி வையுங்கள். ஏனென்றால் நம் ஆண்டவரின் புனித நாள் இதுவே. எனவே வருந்த வேண்டாம். ஏனெனில் ஆண்டவரின் மகிழ்வே உங்களது வலிமை. எஸ்ரா நியாயப்பிரமாண புஸ்தகத்தை பாபிலோனிய சிறையிருப்பிலிருந்து எருசலேம் தேவாலயத்தையும் அதன் அலங்கத்தையும் எடுத்துக்கட்ட வந்த மக்கள் மத்தியில் வாசித்து அந்த வசனங்களின் அர்த்தத்தை விளக்கின வேளையில் மக்கள் அனைவரும் பாவ உணர்வடைந்து தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு அழுதார்கள். அந்த வேளையில் எஸ்ரா அவர்களை நோக்கி, நீங்கள் துக்கிக்கவும் அழவும் வேண்டாம் என்று கூறி ஆண்டவருக்குள் மகிழ்ச்சியாயிருங்கள், அதுவே உங்கள் பலன் என்று உற்சாகப்படுத்தினார். பாவம் நம்முடைய மகிழ்ச்சியை நாம் இழக்கும்படி செய்யும். தாவீது உரியாவின் மனைவியோடு பாவம் செய்தான். பின்பு அவள் கணவனை போர்க்களத்தில் முன்னிறுத்தி கொலை செய்தான். அதன் பின்பு அவளை தன் மனைவியாக்கி கொண்டான். நாத்தான் இறைவாக்கினர் மூலம் கடவுள் பாவத்தை உணர்த்தியவுடன் ஆண்டவரிடம் பாவங்களை அறிக்கையிட்டு மனமுருகி மன்றாடினான். ஏனெனில் பாவமானது அவனுடைய மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் இழக்கச் செய்தது. ஏனெனில் பாவமானது கடவுளிடமிருந்து நம்மை பிரித்துவிடும். நம் பாவங்களே அவர் நமக்கு செவிகொடாதபடி அவருடைய முகத்தை நமக்கு மறைக்கிறது. அபகூக் போல எதுவரைக்கும் உம்மை நோக்கி கூப்பிடுவேன், நீர் கேளாமல் இருப்பீர் என்று நாமும் பல வேளைகளில் கடவுளை நோக்கி கேள்வி கேட்கிறவர்களாயிருக்கிறோம். அபகூக் துன்பத்திற்கான காரணத்தை கடவுள் வெளிப்படுத்தின பின்பு அத்திமரம் துளிர்விடாமல் போனாலும், திராட்சை செடி பலன் கொடாமல் போனாலும், ஒலிவ மரம் பலனற்று போனாலும், வயல்களிலே தானியமற்று போனாலும், தொழுவத்திலே மாடுகளின்றி போனாலும் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் தேவனுக்குள் களி கூறுவேன் என்று விசுவாச அறிக்கையிட்டான். கடவுள் காரணமின்றி ஒன்றையும் செய்வதில்லை. ஆகையால் இத்திருவருகை காலத்தில் நம்முடைய உடை ஆபரணங்களை புதியதாக மாற்றி அல்ல, நம்முடைய உள்ளங்களை சீர்படுத்தி ஆண்டவரை நோக்கி திரும்புவோம். கடவுளிடமிருந்து நம்மை பிரிக்கக்கூடிய செயல்கள் ஏதேனும் நம்மிடம் உள்ளதா என்பதை ஆராய்ந்து அறிந்து மனம் திரும்பும்போது ஆண்டவருடைய மகிழ்ச்சி நம்மை ஆளுகை செய்யும். அவருடைய மகிழ்வில் நாம் முழு பலனடைவோம். அன்பு இறைவா, நாங்களும் எங்களுடைய வழிகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து மனமாற்றம் பெற்று உம்மில் மகிழ்ச்சியடைய வரம் தாரும் இறைவா.
ஆமென்.